இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மேடையில தெல்ல தெளிவாக தெல்ல தெளிவாக டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது நடக்கும், அது நடக்கும் பொழுது எப்படி நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று சீட் பாராளுமன்றத்தில் லோக்சபால இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. இப்ப டீலிமிட்டேஷன் வரும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்ன சீட் வேணாலும் ஆகலாம், அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், எந்த நம்பர் ஆனாலும் கூட விகிதாச்சார அடிப்படையில ப்ரோ ரேட்டா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உதாரணத்துக்கு எட்நூறுக்கு வருது அப்படின்னா ஒரு ஒரு மாநிலமும் அதே சதவீத அடிப்படையில அதனுடைய எம்பிக்கள் சீட்டு உயரும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில five forty three twenty percent உயருதுன்னா அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில எல்லா மாநிலத்தினுடைய சீட்டும் அதே அடிப்படையில உயரும். தெல்ல தெளிவு. அப்படி இருக்கும் பொழுது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கலாம், உத்தரப்பிரதேசல நாற்பத்தி ஐந்து லட்சம் நாற்பத்தி ஒன்பது லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம், தமிழகத்துல சில இடத்துல இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம், அதாவது உயர்ந்த பின்பும் கூட. அதை தெல்ல தெளிவாக நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில புரோரேட்டா அடிப்படையில தான் சீட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொன்ன பிறகு இதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஆந்திர பிரதேஷ் தெலங்கானால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரசுடைய எண்ணம் பலிக்காது, மக்கள் தொகை அடிப்படையில் நாங்க சீட்டை கொடுக்க போறோங்கிற எண்ணம் பலிக்காது என்பதையும் பிரதமர் அங்க தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கேட்க விரும்புறேன், யாரு உங்களுக்கு சொன்னாங்க? இல்ல எனக்கு யாரோ சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டுன்னு சொன்னாங்க, யாரு சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்கு இருபத்தி இரண்டு சீட்டு அதிகமாகணும், ஆனா பத்து சீட்டு தான் அதிகமாக போகுது, பன்னிரண்டு சீட்டு கம்மியாக போகுது, யாரு சொன்னாங்க? இன்னைக்கு மேடையில நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம், நீங்க தெளிவு பண்ணுங்க, உங்களுக்கு இந்த தகவலை கொடுத்தது யார்? அப்படி நீங்க அந்த தகவலை யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லல அப்படின்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தவறான ஒரு தகவலை மக்கள் மன்றத்தில் தெரிவிக்கலாமா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்க வைக்கிறோம்.